Anita's Clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
சின்ன வெங்காயத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் 7 வகையான பயன்கள் எவையெனில், டயபெட்டிக் என்கிற நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. உடலில் உள்ள கொழுப்பை நீக்குவதுடன் உடல் எடை அதிகரிக்காமல் உடல் மெலிவை தருகின்றது. சின்ன வெங்காயத்தில் உள்ள அலிசின் மற்றும் குவாசிடின் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் பொட்டாசியமானது உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக பிரஸ்ட் கேன்சர் என்கிற மார்பக புற்றுநோய், ஸ்டமக் மற்றும் கோலோன் கேன்சர் என்கிற வயிறு மற்றும் குடற் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. சின்ன வெங்காயத்தில் உள்ள ஆன்டிஹிஸ்டமிக் ஆனது அலர்ஜிக் டிஸார்டர், அதாவது ஒவ்வாமை என்கிற அலர்ச்சி நோயை கட்டுப்படுத்துகின்றது. சின்ன வெங்காயம் நோய் தொற்றுக்கு காரணமாக இருக்கும் பாக்டீரியா போன்ற கிருமிகளை அழிப்பதுடன் மூக்கடைப்பு மற்றும் சளி தொந்தரவுகளையும் சரி செய்கின்றது. குடற்புழுக்களை மலத்துடன் வெளியேற்றுகின்றது. மேலும் பெரிய வெங்காயத்தை உண்பதால் கிடைக்கும் பயன்கள் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். மேலும் அறிந்து கொள்ள அந்த பதிவையும் பாருங்கள்.
மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.